வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். தங்கத்தோட விலை மட்டும் இல்லாமல் வெள்ளியோட விலையும் அவ்வப்போது ஏற்றங்களை சந்திச்சாலும் இந்த வாரத்தில் ஒட்டுமொத்தமாக பார்க்குறப்ப தங்கத்தோட விலையும் வெள்ளியோட விலையிலும் ஏற்றத்தின் வேகத்தையும் தாக்கத்தையும் விட சரிவின் வேகம் தாக்கம் பல மடங்கு அதிகமாக இருக்குன்னே சொல்லலாம். 2-3 மடங்கு அதிகமாக இருக்குன்னு சொல்லலாம். இதை பற்றிலாம் தெரிஞ்சுக்க மேலும் எப்போ வந்து ஏற்றமடையும் எப்போ சரியும் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோ ஒரே ஒரு லைக் போடுங்க. 24 தங்கம் ஒரு கிராம் 13,614 காணப்பட்டது. 110 ரூபாய் விலையேற்றத்தோ 13,724. 8 கிராம் 1,08,912 காணப்பட்டது. 880 ரூபாய் விலையேற்றத்தோ 1,09,792 காணப்படுது. இந்த ஏற்றம் இன்னைக்கு 880 ரூபாய் ஏற்றம் போகவே ஒட்டுமொத்தமாக பார்க்குறப்போ 3,500 ரூபாய்க்கு மேலே சரிவுல தான் நீடிக்குது. 10 கிராம் 1,36,140 காணப்பட்டது. 1,100 ரூபாய் விலையேற்றத்தோ 1,37,240. 100 கிராம் 13,61,400 காணப்பட்டது. 11,000 ரூபாய் விலையேற்றத்தில் 13,72,400 ரூபாயாக காணப்படுது. இதே வேளை 22 தங்கத்தோட விலையும் ஒரு கிராம் 12,440 காணப்பட்டது. இன்றைக்கு 140 ரூபாய் விலையேற்றத்தில் 12,580. சவரன் விலை 99,520 காணப்பட்டது. 1,120 ரூபாய் விலையேற்றத்தோட ஒரு லட்சத்து நமக்கு 640 ரூபாயாக காணப்படுது. இது மேற்கொண்டு நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏற்றம் சரிவாக இருக்க வாய்ப்புகள் இருந்தாலும் இந்த 1120 ரூபாய் விலையேற்றம் போகவே இந்த வாரத்தில் இதுவரை 4100 ரூபாய் சரிஞ்சிருக்கு. மேற்கொண்டு இது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஏற்றம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1000 1500 சரிவுன்னு பார்க்குறப்போ அதிகபட்சம் 2500லேருந்து 2800 வரைக்கும் சரிய வாய்ப்புகள் இருக்குது. 10 கிராமோட விலை 1,24,400 காணப்பட்டது. 1400 ரூபாய் அப்படிங்கிற விலையேற்றத்தோ 1,25,800. 100 கிராம் 12,44,000 காணப்பட்டது. 14,000 ரூபாய் விலையேற்றத்தோட 12,58,000 ரூபாயாக காணப்படுது. இதே வேளை அடுத்து நம்ம 18 கிராம் தங்கத்தோட விலையை பார்க்கலாம். இதோட விலை ஒரு கிராம் 10,375 காணப்பட்டது. 115 ரூபாய் விலையேற்றதோ 10,490 இருக்கு விலை. 8 கிராம் 83,000 காணப்பட்டது. 920 ரூபாய் விலையேற்றத்தில் 83,920 காணப்படுது. இதுவும் இந்த 920 ரூபாய் விலையேற்றம் போகவே நம்மளுக்கு 3,500 ரூபாய்க்கு மேலே சரிவில் தான் காணப்படுது. இது மேற்கொண்டு சவரன் விலையானது நமக்கு ஏற்றம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1500 2000 சரிவுன்னு பார்க்குறப்போ அதிகபட்சமாக 2500 வரைக்கும் சரிய வாய்ப்புகள் இருக்கு. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை தொடர்ந்து சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 10 கிராம் நமக்கு 1150 ரூபாய் விலையேற்றத்தோட 1,04,900. 100 கிராம் 11,500 ரூபாய் விலையேற்றத்தில் 10,49,000 அப்படிங்கிற அதிரடியான ஏற்றத்தில் காணப்படுது. அதே போல் தங்கத்தோட விலையானது இந்த வாரத்தில் தொடர்ச்சியாக 4 நாட்களாக கடுமையான சரிவில் காணப்படுது. அந்த கடுமையான சரிவின் காரணமாக இன்று ஒரு அதிரடி ஏற்றத்தில் காணப்படும். அதே போல் ஒரே நாளில் பயங்கர வீழ்ச்சியும் தங்கத்தோட விலை அடைஞ்சது. இதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீழ்ச்சியிலேருந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து ரொம்ப அதிகமாக வீழ்ச்சி அடைஞ்சிருக்குன்னு நினச்சி தங்கத்தில் முதலீடு செய்ததும் தங்கத்தை வாங்கியதும் தங்கம் விலை உயர்வுக்கு ஒரு காரணமாக இருக்கவில்லை. தங்கத்தோட விலை எப்பவுமே ஒரே மாதிரி ஏற்றமும் சரிவாக இருக்காது. ஏற்றம் சரிவுன்னு மாறி மாறி தான் இருக்கும். இன்று ஒரு ஏற்றத்தில் காணப்பட்டாலும் இது வந்து மேற்கொண்டு நமக்கு சரியறதுக்கான வாய்ப்புகளும் சொல்லும் அதிகமாக இருக்கு. ஏன்னா தங்கத்தோட விலை இன்னுமே நம்மளுக்கு வந்து 1 லட்சம் ரூபாயிலே இப்போ காணப்படுதுங்கிறது ஒரு விஷயம்.